அனைவருக்கும் வணக்கம். சென்னை டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி வச்சு இன்றைக்கு காலையில ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை சுற்றி வளைத்து 4 விசிக கட்சியை சார்ந்தவர்கள் அவர் மீது வந்து கொலைவெறி தாக்குதல் வந்து பண்ணியிருக்காங்க. கல் எடுத்து வீச போனது மட்டும் இல்லாமல் செருப்பால் வந்து தாக்கி அவரோட சட்டையெல்லாம் கிழிச்சு அங்கே பெரிய ரணகலமே நடந்திருக்கு. இதற்கு தற்காப்பாக இவர் வந்து தன் கையில் வச்சிருந்த அந்த கத்தியை எடுத்து காட்டினது தான் உண்டு. உடனே வந்து தெரிச்சு ஓடி இருக்காங்க எல்லா நபர்களும். அதுவும் வந்து வீடியோவா பதிவாயிருக்கு. சரி, இப்போ இந்த மாதிரி விசிகவினர் தாக்குறாங்களே, இது எல்லாமே தன்னெழுச்சியா வந்து தொண்டர்கள் திருமாவை பற்றி ஏர்போர்ட் மூர்த்தி விமர்சனம் பண்ணதை தாங்க முடியாம பண்ணிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இது எல்லாத்தையும் பின்னாடி இருந்து தூண்டி விட்டதே நம்ம தாய் சிறுத்தை திருமா அவர்கள் தான்.
பல பேர் பறையருங்கிற பேர்ல இயக்கம் வச்சுக்கிட்டு வருவோம். செருப்பு கழட்டி அடிங்க அந்த நாய்களை, இந்த நாய்களை. இன்னைக்கு சோசியல் மீடியா வந்தவொடனே எல்லாம் மேக்கப் போட்டு உட்கார்ந்துட்டு பேசுறாங்க.
அன்புமணி அழைச்சு கூட்டம் போடுறான். அங்க வந்து மேல் பாதிக்குள்ள நுழையக்கூடாதுங்கிறாங்க. அவன் அழைச்சு இங்க கூட்டம் போட்டு பேசுறான். அவன் பேரு பறையர் சங்கம். இப்ப நீ அவனை அடிப்பியா அடிக்க மாட்டியா? அவனை விரட்டியா விரட்ட மாட்டியா?
விசிகாவை விமர்சனம் பண்றது வெறும் ஏர்போர்ட் மூர்த்தி மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள பல கட்சிகள், பல அரசு விமர்சகர்கள் எல்லாருமே வந்து விசிகாவினுடைய அரசியல் நிலைப்பாட்டை சமீப காலங்களில் ரொம்ப தீவிர விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது ஏர்போர்ட் மூர்த்தி மீது மட்டும் ஏன் வந்து இவ்வளோ கோபம், கொலைவெறி தாக்குதல் பண்ற அளவிற்கு ஏன் இவ்வளோ கோபம்? இது வந்து முதல் முறை மட்டும் கிடையாது. ஏற்கனவே இதே மாதிரி இன்னொரு கட்சி கூட்டத்துக்கு போகும் பொழுதும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து சுத்து போட்டு அவரை வந்து தாக்குதல் நடத்துவதற்கு பல திட்டங்கள் நடந்திருக்கு. இது அவரே வந்து பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்காரு. எனக்கு திட்டமிட்டு விசிகவினர் வந்து கொலை மிரட்டல் விடுறாங்க, எனக்கு அவர்களால் ஆபத்து இருக்குன்னு சொல்லி இவரே நேரடியாக காவல் நிலையத்துக்கு போய் புகாரும் கொடுத்திருக்காரு. ஆனால் அந்த புகாரை வந்து காவலர்கள் ஏற்கலை அப்படிங்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. நீங்க கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி அவர்கள் தரப்புல அறிவுரை சொல்லி அனுப்புறாங்க. ஸோ சொல்லப்போனால் காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்.
என்னை கொலை செய்வதற்கு கொஞ்ச நாளாக முயற்சியெல்லாம் பார்த்துருப்போம். போலீஸ் என்ன சொல்கிறாங்க, நீ வீட்டை விட்டு வராதிங்க.
நான் 2 முறை புகார் கொடுத்திருக்கிறேன், திருமாவளவன் என்னை கொலை செய்ய முயற்சிக்கிறார் என்று. ஆனால் காவல்துறை ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் நிலைமை சரியில்லை, கொஞ்சம் பார்த்து இருந்துங்க அப்படின்னு தான் காவல்துறை சொல்லுது.
இப்போ இந்த விஷயத்துல எடுத்துக்கங்களேன், போலீஸ் வந்து அங்கே ஒருத்தர் நிற்கிறாரு, அங்கே போலீஸே இல்லைன்னா கூட பரவாயில்ல, போலீஸ் ஒருத்தர் நிற்கிறாரு. அடிக்க வர்றவங்கள ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடத்த வர்றவங்க மாதிரி அப்படி தள்ளி தள்ளி விடுறாங்க. இங்கே தள்ளுங்க தள்ளுங்க பின்னாடி இல்லைங்கன்ற மாதிரி. கையில் ஒரு ஆயுதம் வச்சிருக்காரு, அவர் தாக்க வர்றாரு. இங்கே வந்து இவர் ஒரு பக்கமாக அவர் பாட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து வந்தவர் கார்லேருந்து இறங்கி ஓரமாக நின்றுட்டு இருக்காரு. திடுதுப்புன்னு தாக்க வர்ற ஒருத்தங்களை தடுக்காம அவர்களை வந்து கைது பண்ணாம அவர் அடிக்கிற வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு கடைசியில் வந்து நம்பர் பிளேட் இல்லாத ஒரு வாகனத்தில் ஏறி தப்பிச்சு போயிட்டாருன்று அதையும் வந்து வீடியோ எடுத்து போடுறாங்க. அப்போ காவல் நிலையத்துக்கு முன்னாடி, அதுவும் டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடியே இப்படி ஒரு சம்பவம் நடக்குது.
இப்படி ஒன்று நடந்துச்சு அப்படின்னா இது யாருக்கு கெட்ட பேரு? இப்போ வந்து தாக்குதல் நடத்தினா விசிகவினருக்கு மட்டுமா, விசிகாவுக்கு மட்டுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இது தமிழ்நாட்டினுடைய காவல்துறைக்கும் ஒரு களங்கம் தான். ஏன்னா காவல் நிலையத்துக்கு முன்னாடி இது மாதிரி பண்ண முடியும், ஒரு காவலர் இருக்கும்போதே நம்ம தாக்கிட்டு தப்பிச்சு ஓடிட முடியும் அப்படிங்கிறதான இது படம் போட்டு காட்டியிருக்கீங்க இன்னைக்கு. அதுலயும் பாருங்க, தாக்க வந்த நபர்கள் திருமா வந்து வாழ்க, திருமாவளவன் வந்து வாழ்கன்னு சொல்லி கோஷம் போட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ அப்பட்டமா நாங்கள் வந்து விசிக வந்திருக்கோம், இனிமே வந்து எங்களுடைய தலைவர் தாய் சிறுத்தை திருமா அவர்களை வந்து யாராச்சும் எதிர்த்து பேசுனீங்க அப்படின்னா நாங்கள் இது மாதிரி தான் தாக்குதல் பண்ணுன்றதுக்கான ஒரு அறிகுறி, அதுக்கான ஒரு சின்ன ஒரு முன்னோட்டம் தான் இன்னைக்கு நடந்த இந்த தாக்குதல். அப்போ இதற்கு வந்து எதிர்வினை ஆற்றக்கூடிய இடத்துல நம்ம எல்லாருமே இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இது வந்து வெறுமனா வந்து விசிகாவிற்கும் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கும் இடையான தனிப்பட்ட பிரச்சனையாக பார்க்கக்கூடாது. ஒரு தலைவர் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர், புரட்சி தமிழகம் அப்படிங்கிற கட்சியை வச்சு நடத்தக்கூடிய அந்த நபர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சமூக வலைதளங்களில் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, திருமாவளவன் அவர்கள் மீது தன்னுடைய விமர்சனங்களை முன்வைக்கிறார் அப்படின்னா அதற்கு பதில் சொல்ல வேண்டிய தளம்ங்கிறது எவ்வளவோ இருக்கு இல்லையா? அதை விட்டுட்டு வந்து நீங்கள் பறையர் என்று சொல்லிவிட்டு வந்தால் செருப்பால் அடியுங்கள் அப்படிங்கிறது, அவனை அடிக்கணுமா வேணாமா அப்படிங்கிறது, சொல்லில் அடிங்க திருமா அவர்களே, நீங்கள் வந்து பேச்சால் அவருக்கு வந்து பதில் கொடுங்க, கருத்தியல் ரீதியாக பதில் சொல்லுங்க. அதை விட்டுட்டு வந்து இப்படி ஆள் அனுப்பி அடிக்க வைக்கிறது எப்படி ஒரு சரியான முறையாக இருக்கும்? இப்போ இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா இதற்கு முதல் கட்டமாக எதிர்ப்பு இல்லை கண்டனம் அப்படிங்கிறது திருமாவளவன் அவர்கள்கிட்ட இருந்து வரணும்ல, அப்போதானே அது வந்து ஒரு சரியான முறையாக இருக்கும். இன்னொன்று, இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணுறதே அவங்க அப்படிங்கிறத நம்ம வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. சரி, எதுக்காக பண்ணணும்? எதுக்காக திட்டமிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி மீது மட்டும் இவ்வளோ வன்மம், மற்றவர்கள் மீது இல்லையா? விசிக விமர்சனம் பண்றதுக்கு எத்தனையோ கட்சிகள் இருக்குன்னு நீங்க கேட்டீங்கன்னா யாருமே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நின்று விமர்சனம் பண்ணக்கூடிய அந்த இடத்தில் நின்று விமர்சனம் பண்ணவே இல்லை. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தலித்துகள் எல்லாரும் ஒன்றிணையுங்கள். ஆக்சுவலாக திருமாவர்களுக்கு பறையர் அப்படிங்கிற அந்த ஒரு பேரை சொன்னாலே வந்து பிடிக்காது. அவரே வந்து பல இடங்களில் பதிவு பண்ணிட்டாரு, பறையர்னு சொல்லாதீங்க, நம்மளாம் தலித்துகள் அப்படிங்கிற ஒரு அடையாளத்துக்குள்ள வாங்க அப்படிங்கிறதான் அவருடைய அரசியல் நிலைப்பாடு. ஸோ அது மட்டும்தான் இருக்கணுமா? ஏன் இன்னொருத்தர் வந்து நாங்கள் பறையர்னு சொல்லி இந்த மக்களுக்கான உரிமையை பேசுகிறோன்னு வந்தால் அது தடுக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? ஏன்னா அவர்கள் வந்து நம்ம ரொம்ப தலித்துன்னு சொல்லும்போது நாங்கள் ரொம்ப தாழ்த்தப்பட்டவங்களா ஃபீல் பண்ணுறோம், எங்களை நாங்கள் வந்து தனித்துவமான அடையாளத்தின் அடிப்படையில் எங்களை நீங்கள் வந்து முன்னாடி கொண்டு வாங்க, நாங்கள் வந்து பறையர் அப்படிங்கிற பெயர்லேயே வந்து எங்களுடைய சமூக நீதியை நாங்கள் பெற்றுக்கிறோம் அப்படின்னு பேசுறதுல தவறே இல்லையே. அப்படிலாம் பேசும்போது ஏன் வந்து விசிகவினருக்கு ரொம்ப வலிக்குது, திருமா அவர்களுக்கு எரியுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஓட்டு வங்கி தான். திமுக கிட்ட எதன் அடிப்படையில் திருமா அவர்கள் வந்து சீட்டுகள் வந்து பேசுவாங்க, சீட்டுகள் பேரம் பேசுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட பட்டியலின சமூக மக்களுடைய வாக்குகள் இவ்வளோ இருக்கு, நான் அதெல்லாம் உங்களுடைய கூட்டணிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன், அப்போ எனக்கு நீங்கள் வந்து இத்தனை சீட்டுகள் கொடுங்க அப்படிங்கிறது. அப்போ அந்த வியாபாரம் பாதிக்கப்படும் போது அந்த பாதிக்கப்படக்கூடிய வியாபாரத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற நபர்கள் இது மாதிரி தாக்கப்படுறாங்க. இது எவ்வளோ ஒரு ஆபத்தான போக்குன்னு பாருங்களேன். அரசியல் காலத்தில் இது மாதிரி வந்து ஒரு கட்சியினுடைய ஆதரவாளர்கள் அந்த கட்சியினுடைய தலைவர் இன்னொரு கட்சியினுடைய தலைவரை இது மாதிரி தாக்க முடியும், பொதுத்தளத்தில் அவர்கள் வரும்போது வன்முறையை கையாள முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கலாச்சாரம் உருவாச்சு அப்படின்னா இது எங்க போய் முடியும்? ஏன்னா எல்லா தலைவரும் எல்லா நேரத்திலையும் பாதுகாப்போடு வரமாட்டாங்க. இப்போ திருமா அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் பீச்சுக்கு லுங்கி கட்டிட்டு தனியாக வருவார், எனக்கு தெரியும். அப்போ நான் என்னோட ஆளுங்களை வச்சு அடிச்சா நீங்க ஒத்துப்பீங்களா? அதை நான் பண்ண மாட்டேன்னு ஏர்போர்ட் மூர்த்தியே சொல்றாரு.
எனக்கு தெரியும், திருமாவளவன் லுங்கி கட்டி கொண்டு 12 மணிக்கு பெசன்ட் நகருக்கு ஆட்டோவில் தனியாக வராரு. அப்போது நான் நினச்சேன்னா என் வீடு இருக்கிற பெசன்ட் நகரில் ஆட்டோவில் வர திருமாவளவனை ஏ இங்கே வாப்பா அப்படின்னு நான் கூப்பிட்றதுக்கு எனக்கு தெரியும். ஆனால் இந்த போக்கை திருமாவளவன் தயவு செய்து விட வேண்டும்.
அப்போ ஒரு தலைவரை தாக்குறது அப்படிங்கிறது எந்த வகையில சரியா இருக்கும்? இது வந்து விசிகாவுக்கும் பெரிய கெட்ட பேரு, தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் தான் ஏற்படுத்தியிருக்கு இந்த நிகழ்வு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. சரி, அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு பிற கட்சிகள்ல விசிக தாண்டி நீங்க பிற கட்சிகள்ல பாத்தீங்கன்னா நாம் தமிழர் போன்ற கட்சிகள் இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகள்ல ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு ஒரு ஆதரவு தளம் இருக்கு. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கு. அது என்னன்றதை நம்ம ரொம்ப ஆழமா பார்க்கணும். ஏற்கனவே நம்ம கடந்த காணொலிகளையும் பேசியிருப்போம். திருமா மீது ஒரு வெறுப்பு இருக்கும். ஸோ அவர் வந்து பட்டியலின மக்களுடைய உரிமைக்காக பேசுறதுனால ஒரு திருமா மீது வெறுப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அதே விஷயத்தை தான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் பேசுறாரு. அப்ப ஏன் இவர் மீது மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு பற்று இருக்கு, திருமா மீது வெறுப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் பாகுபாடு இல்லாமல் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களால் வந்து பேச முடியும். ஆனா திருமா அவர்களால் அப்படி பேச முடியாது. ரொம்ப சமீபத்திய உதாரணத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ விழுப்புரம் திண்டிவனத்துல வந்து பட்டியலின சமூகத்தை சார்ந்த ஒரு இளநிலை பொறியாளர் வந்து அங்க இருந்த திமுக கவுன்சிலர் காலில் வந்து விழுந்தாங்க. முனியப்பன் அப்படிங்கிற நபர் திமுக கவுன்சிலருடைய ரம்யாவினுடைய காலில் வந்து விழுறாங்க. அப்போ ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்த ஒரு அரசு ஊழியரை காலில் விழ வைத்த திமுக பெண் கவுன்சிலருக்கு எதிராக திருமா எடுத்த முன்னெடுப்புகள் என்ன? இத்தனை லட்சம் ஓட்டுகளை வந்து பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திருமா அவர்கள் எடுத்த அந்த ஒரு முன்னெடுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. பாதிக்கப்பட்டவர்கள் தண்டிக்கப்படணும் அப்படின்னு ஒரு அறிக்கை, ஒரு பேட்டியில 2 நிமிஷம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்போ அந்த விஷயம் அப்படியே நீர்த்து போக செய்யற இடத்துல திருமா அவர்கள் இருக்காரு. அதே நேரத்தில் இதற்கு முன்னாடி நடந்த பல பிரச்சனை நம்ம வந்து அடிக்கோடிட்டு காட்ட முடியும். வேங்கைவயல் பிரச்சனையிலிருந்து இது எல்லாமே திமுக கூட விசிக கூட்டணி இருப்பதனாலேயே மிகப்பெரிய அளவில் வீரியமாக செயல்பட முடியாத ஒரு தலைவராக திருமா இருக்கார். அப்ப அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் உருவாகுது. அப்போ இதை நிரப்புவதற்கு ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற பல நபர்கள் இங்கு தேவைப்படுறாங்கல்ல. அந்த மக்களுக்கான உரிமை யார் பேசுவா? உள் ஒதுக்கீடு சரியா தப்பா, இதனால வந்து பறைய சமூக மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத யார் பேசுவா? இதெல்லாம் பேசுறதுக்கு ஏர்போர்ட் மூர்த்தி வேணும் இல்லையா? சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் அப்படிங்கிற இடத்துல எல்லாரும் ஒத்துப்பாங்க. ஆனா யார் இதுக்காக போராடுவா? ஏர்போர்ட் மூர்த்தி வேணும்ல அந்த இடத்துல. அது ஏர்போர்ட் மூர்த்தி தனியா போராடல, நாம் தமிழர் கட்சி கூட இணைஞ்சு அவர் வந்து போராட்டங்களை ஈடுபடுறாரு, பாட்டாளி மக்கள் கட்சி கூட இணைஞ்சு போராட்டங்கள் ஈடுபடுறாரு. இதெல்லாம் வந்து விசிகாவால கனவுல கூட நினைக்க முடியாது. ஏன்னா அவர்கள் வந்து திமுக கூட கூட்டணியில் இருக்கும்போது இதை உரக்க பேசவும் முடியாது, இதை ஊக்குவிக்கவும் முடியாது. அப்போ நீங்க என்ன பண்ணலாம்னா அமைதியா வேடிக்கை பார்க்கணும். அதை விட்டுட்டு வந்து நம்மளுடைய தலைவரோட இடத்தை இன்னொருத்தர் பிடிச்சிருவாரோ, இங்க இன்னொரு பட்டியலின சமூகத்திற்கான ஒரு பிரதிநிதி வந்துருவாரோ அப்படிங்கிற பதட்டத்துல இது மாதிரி வந்து செருப்பு எடுத்து வீசுறேன், கல் எடுத்து வீசுறேன், கத்தியை காட்டுன்னு பயந்து ஓடுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்றதுங்கிறது ஒரு வேடிக்கையான விஷயம். அது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக மாறிடும். ஸோ இதை வந்து திருமா அவர்கள் தான் அவருடைய தொண்டர்களை திருத்தி நல்வழிப்படுத்தணும். நீங்கள் திருமாவோட பேட்டிகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு சாஃப்ட் கோட்டடாக இருக்கும். ரொம்ப வந்து அப்படியே இனிப்பான வார்த்தைகளை பயன்படுத்துவார். ரொம்ப வந்து ஒரு வல்கரான வேர்ட்ஸ்லாம் அவர் பேச மாட்டார் பேட்டிகளெல்லாம் நான் சொல்கிறேன். ஆனால் அந்த தொண்டர்களினுடைய செயல்பாடுகள் நீங்கள் வெளியே எடுத்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்போ இன்றைக்கு நடந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது மாதிரி பல இடங்களில் நடக்கும். சமீபத்தில் கூட நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு கடைக்கு போயிட்டு நாங்கள் வந்து திருமாவளவன் அவர்கள் பிறந்த நாளைக்கு ஒரு கூட்டம் நடத்துகிறோம், அதுக்கு நீங்கள் எங்களுக்கு மாமூல் கொடுங்க அப்படின்னு பேசி மிரட்டக்கூடிய தோணியாக இருக்கட்டும், இப்படி பல இடங்கள்ல இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போது இதையெல்லாம் ஒழுங்குபடுத்த வேண்டிய இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா திருமாவர்கள் இருக்கிறார். ஏன்னா உங்களுடைய கட்சியினுடைய பேரை சொல்லி தான் இது மாதிரியான விஷயங்களை ஈடுபடுறாங்க. அப்போ நீங்கள் தான் அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும், நீங்கள் தான் அவங்கள சேஞ்ச் பண்ணணும். அதை நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. பல இடங்கள்ல லோக்கல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த விசிக நிர்வாகிகள் வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள்ன்றது நமக்கு ஊடகங்கள் மூலமாக தெரிய வர்றதை பார்க்கும்போதே பயமாக இருக்குது. என்ன இவங்க இப்பெல்லாம் வந்து கட்ட பஞ்சாயத்து மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் வந்து மக்களை வந்து நேரடியாக மிரட்டுறாங்க, கடையில் போயிட்டு வந்து வியாபாரிகளை வந்து மிரட்டி பணம் கேட்கறது, இது மாதிரி பல விஷயங்களை ஈடுபடுறாங்க. இந்த ஒரு கட்சி தான் ஈடுபடுதுன்னா கிடையாது, பல கட்சிகள் பண்ணுறாங்க. இருந்தாலும் இவர்கள் ஒரு படி அதிகமாகவே பண்ணுறாங்கன்றத நமக்கு சமூக வலைதளங்கள்லையும் சரி, இல்லை செய்திகள் வாயிலாவே நமக்கு தெரிய வருது. அந்த அளவிற்கு வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் திருமாவளவன் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் ஒரு தனிப்பட்ட இடத்துல நான் வந்து ஆரியம் தான் இதுக்கு எதிரி, சனாதானத்தை ஒழிக்க நான் போராடுகிறேன்னு அவர் வேற ட்ராக்ல வந்து டோட்டலாக பேசிட்டு இருக்காரு. களத்தில் நடக்கிற விஷயங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கு. ஒரு கட்சி தலைவரே வந்து நேரில் போயிட்டு அவர் மேலே வந்து செருப்பு எடுத்து வீசுறதுங்கிறதெல்லாம் எவ்வளோ மோசமான விஷயம். இது வரைக்கும் அவர்கள் வந்து கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் இல்லை, தடுப்பு, அந்த சம்பவம் நடக்காம தடுக்கிறதுக்கு முடியும் காவல்துறை நினைச்சா. ஆனால் அதையும் ஏர்போர்ட் பற்றி சொல்றாரு, என்னை வந்து அடிக்க வருவாங்கன்றது தெரிஞ்சே தான் காவலர்கள் வந்து அமைதியாகவே இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவரே சொல்றாரு. அப்போ வந்து ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட சுய பாதுகாப்புக்கு அவங்களே நம்பி இருக்கணுமா? இப்போ இவர் ஒரு கையில கத்தி வச்சிருந்த மாதிரி இன்னொருத்தவங்க துப்பாக்கி வச்சுட்டு போனா மட்டும்தான் சுதந்திரமா நடமாட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ இது ஒட்டுமொத்தமாக காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்டையும் இதை நம்ம கொண்டு போக வேண்டியிருக்கு. ஐயா, காவல்துறையை வந்து கொஞ்சம் துரிதமாக செயலாற்ற சொல்லுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல வெளியே நின்று வேடிக்கை பார்க்கறத விட நீங்கள் உள்ள நின்று தடுத்துறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சம்பவமே நடந்திருக்காது. அப்புறம் முக்கியமாக இன்னும் ஒரு சில ஊடகங்கள்ல இவர் வந்து யூடியூபர் ஏர்போர்ட் மூர்த்தின்னு சொல்லி அழைக்கிறீங்க. அது என்ன முதல்ல சரியாது? முதல்ல இவர் வந்து யூடியூபரா? அவருக்கு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரா? இல்லை அதில் உட்காந்து டெய்லியும் வந்து யூடியூப் சேனல் அவரோட சேனலில் பேசிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. மற்ற சேனல்களை ஒரு கெஸ்ட்டாக கூப்பிடுறாங்க, போய் பேசுறாரு. அவருக்கு ஒரு கட்சி வச்சிருக்காருல்ல, புரட்சி தமிழகம் கட்சின்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு. அவர் வழக்கறிஞர், பறையர் பேரவையின் இயக்கம். அப்போ இந்த மாதிரி நீங்கள் அடையாளப்படுத்தாம நீங்கள் வெறுமனா வந்து அவரை யூடியூபர்னு அடையாளப்படுத்தி செய்தி போடுறதெல்லாம் அது கேவலமான ஒரு செயல். இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, பறையர் சாதி பற்று பிற சாதி நட்பு அப்படிங்கிற அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் எடுத்துட்டு இருக்காரு தொடர்ச்சியா. அப்ப இதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இது மாதிரியான சம்பவங்கள். அவர்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது, ஏன்னு புரியல. இன்னொன்று, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பறையர் சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவராக இருந்தாலும் அனைத்து சமூக மக்களும் அவரை விரும்புறாங்க, ஏத்துக்கிறாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். பாமகவினுடைய கட்சி மேடையில ஏறி இவர் வந்து அறிமுகமாகி பேசினாலும் அங்க கைதட்டல் விழுது. நாம் தமிழர் கட்சியினுடைய மேடையில ஏறி இவர் பேசினாலும் அங்க வந்து கைத்தட்டல்கள் வருது. அப்படின்னா இவர் பறையர் அப்படின்றதுக்காகவே யாரும் இவர் வந்து தாழ்வா நினைக்கிறதோ இல்லை வெறுக்கவோ இல்லை. சக தமிழ்நாட்டு மக்களிடம் இவர் மீது எந்த வெறுப்பும் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து நாங்கள் ஒரு பறையர் அப்படிங்கிறதுனாலேயே தாழ்த்தப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு பார்வையிலேருந்து வெளியே வந்து நாமெல்லாம் தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு இவர் வந்து ஒரு பெரிய சமுதாயத்தையே கொண்டு போறார் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆக வேண்டும். அந்த இடத்துல இவர் பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு இல்லையா? பாமகவினுடைய கட்சி மேடைகளில் ஏறி இவர் பேசுறது, நாம் தமிழர் கட்சியினுடைய போராட்டங்களில் இவரே போய் வாலண்டியராக கலந்துக்கிட்டு ஆதரவு கொடுக்கறதெல்லாம் மிக முக்கியமான விஷயம். இப்போ இன்னைக்கு கூட அந்த டிஜிபி அலுவலகத்துக்கு போனதே பாமகவினுடைய எம்எல்ஏ அருள் அவர்கள் வந்து சமீபத்தில் பாமகவினுடைய நிர்வாகி மா.க. ஸ்டாலின் அவர்களுடைய அந்த பேரூராட்சி அலுவலகத்துக்குள்ளே போயிட்டு நாட்டு வெடிகுண்டு வீசி ஒரு கும்பல் கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்கு. அதை வந்து ஒரு பிரச்சனையை வலியுறுத்தி பாமகவினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்கும் இன்னும் பல பாமகவின் முக்கிய தலைவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு பாமக எம்எல்ஏ அருள் வர்றாரு. இவர் வந்து அவருக்கு ஆதரவு அளிச்சு கூட போயிட்டு என்ன விஷயம்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சதுக்காக போறாரு. அப்போ இந்த இடத்துல கூட அது ஒரு சமூக நல்லிணக்கமான செயல் தானே. நீங்கள் அவர் வன்னியர்ப்பா, எனக்கு என்னப்பா அந்த பிரச்சனை, நான் வந்து பறையர் பிரச்சனை மட்டும் பேசுறேன்னு இவர் நிக்கல. அப்போ இது மாதிரியான முன்னெடுப்புகள் எடுக்கிறவங்கள பிற சமூகங்கள் அப்படிங்கிறத தாண்டி பிற கட்சிகளுமே வந்து ஆதரிச்சு வளர்க்க தானே செய்யணும். இவர் ஒன்றும் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஒரு எதிராக ஒன்றும் பேசலையே. இப்போ திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக பேசுறதுக்கும் பறையர் சமூகத்துக்கே எதிராக பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? இவர் அப்படிலாம் எதுவும் பேசவே இல்லையே. குறிப்பிட்டு பறையர் சமூகத்தை விட்டுருங்க, இல்ல இவர் தங்களுக்கு வந்து எதிரின்னு சொல்லி இன்னொரு சமூகத்தை கட்டமைச்சு நாங்க அவங்களுக்கு எதிரி அப்படின்னு அரசியல் பேசலையே. அவர் திருமா அவர்கள் இன்னைக்கு வந்து பெரும்பாலான பறையர் மக்களுடைய ஆதரவை பெற்று இருக்காரு. ஆனா அவர் மீது சில தவறுகள் இருக்கின்ற தனி மனிதர் மீது உள்ள தவறை சுட்டி காட்டுறதை தவிர இதை வந்து நீங்க ஒட்டுமொத்த விசிகவினருமே வந்து நம்ம பட்டியலின சமூகத்துக்கே எதிராக வந்து இவர் வேலை பார்க்குறாருங்கிற அடிப்படையில இவரை போய் பேசுறதுக்கோ தாக்குறதுக்கோ தேவையே இல்லை. இன்னொன்று, திருமா அவர்கள் பேச வேண்டிய, அவர் பேச தவறக்கூடிய பல விஷயங்கள் தான் இவர் துணிச்சலாக பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறதையும் மக்கள் புரிஞ்சுக்கணும். அதை வந்து நமக்கு வெளியிருந்து பார்க்கும்போது நமக்கு புரியுது. திருமாவினுடைய தொண்டர்களாக, திருமாவினுடைய ரசிகர்களாக கட்சிக்குள் இருக்கிற நபர்களுக்கு தான் இவர் மீது இவ்வளவு கோபம் வருது. அது ஏன்னு புரியல. நன்றி.